ஐயா,
ஏய்,
ஏண்டா?
அந்த குறைச்சி சொன்ன மாதிரியே ஒரு வந்துக்கிறாங்க.
ஒருவன் வருவான் என்று தெரிவித்தாலே வந்திருக்கானா?
ஆமாங்க, வந்திருக்கிறான்.
ஆள் எப்படி இருக்கான்?
நம்ம அவன் நல்ல ஓட்டம் சாட்டமா இருக்கிறான்.
ஆஹா,
ஆ, ஆம்பளை பொண்டாட்டி ரெண்டு பேரும் இதோ பாருங்க.
ஏய், எங்கடா அவன்? ஏய் ஜோகி,
ஆ சாமியா, இது உங்க
ஐ
நாங்க
இது உங்க பெரிய மசூரு சின்ன மசூரு.
ஆ துடு துடு மசர் நானு கால் விட்டு விட்டு வேலை நேரத்துல பார்க்கலாம் உனக்கு.
ஏய், அவர் பெரிய மனுஷன், இவர் சின்ன மனுஷன்.
அதான் சாமி, இது
ஆ,
ஆ
பெரிய அண்டா, அது சின்ன அண்டா.
அது அப்ப பித்தளை அண்டா
ரெண்டு அட்டா எடுத்த மாதிரி யார் பண்றது? அவங்க பொண்டாட்டி, அது பேர் ஊர் மேல.
ஐ ஊர் மேல ஊர் போறோம், ஏன்டா அங்க கொண்டு வந்தாத?
ஊர் மேல ஏன்டா போட்டு?
ஐயோ, ஊர் மேல போறது இல்ல, ஊர்
ஏய்
ஏய்
மேல.
ஏய் போகட்டும்.
ஊர் மேல.
நாங்கள் ஏழரை கோடி மந்திரத்துக்கு அதிபதி வைக்கக்கூடிய மோடி எடுப்பானான்னு கேளு.
ஆ சாமி, அது யாரு சாமி?
பந்தயம்.
தவுக்குல குஞ்சு மாதிரி இருக்குது சாமி. அது தவுக்குல குஞ்சு மாதிரி இருக்குது.
ஓ, உனக்கு குஞ்சு மேல பிடிக்கல, எதை எடுத்தாலும் தகவல் குஞ்சு மேல தான் தெரிஞ்சிரு. உதவி வைத்தவள.
ஒரு நேரத்தில் இதே மாதிரி இருந்த ஆளு தான்.
ஆ.
என்னத்த ஒரு ஆளை தேடிங்கன்னு அவர் உடம்பா இழைச்சி போச்சு தெரியுமா?
ஏய்
உள்ள கொஞ்சம்
ஏய் வா வா.
ஆ சாமி,
டேய், என் மகனுக்கு என்னடா என்ன மிரட்டுறீங்க?
பார், தடியை போடுறதா என்கிட்ட சொல்லிட்டு போடும். நான் உன் காலை கொஞ்சம் தூக்கிக்குவேன்.
அவர் பேசணும்னு பயந்துட்ட சாமி.
ஓ, அந்த அளவுக்கு தலகத்து.
கோபக்காரன் கார்கோடகன்.
அண்ணா காட்டு.
ஏய், நான் வைக்கக்கூடிய மோடி எடுப்பாயா?
நிச்சயமா எடுக்கணும் உனக்கு சாமி.
எடுக்கவில்லை என்றால் யம உலகம் சென்று விடுவாய்.
நீ வைக்கிற மோடி நான் எடுக்கல, நானும் என் பொண்டாட்டி உனக்கு அடிமை.
பார், எங்களுக்கும் உனக்கும் பந்தயம். பந்தயம் வச்சாதான் இந்த ஆட்டத்தில் ருசிக்கும்.
கண்டிப்பா
ஆ சொல்லு.
நீங்கள் வைக்கின்ற மோடியை நான் எடுக்காமல் வெட்டி விட்டால் நானும் என் பொஞ்சாதியும் உங்களுக்கு அடிமை
ஆ விட்டு விட்டால் ஆ அது அந்த ஐம்பது பண்ணி ஆ
அடிமை. ஆனால் நீ வைக்கின்ற மோடியை நான் எடுத்து விட்டால் உங்க பெரிய மகாராஜா ஐம்பது பண்ணி மேய்க்கணும்.
ஆ எடுத்து விட்டால் ஆ அவர் மேய்ச்சிடுவார், வெயில்னா பிடிக்கும்.
ஆ முதல்ல வாத்து மேய்ச்சாரு, இப்ப பண்ணி மேய்க்க போறாரு. யாரு அவன்?
உங்க சின்ன மகாராஜா அந்த ஐம்பது பண்ணி சாணி வாரணும்.
ஆ இரு, இவர் வாரு.
யாரு?
இரு இரு, நீதான் நீதான் இரு, அவசரப்பட, நான் சொல்றேன்.
ஆ, கையால மாறக்கூடாது,
ஆ ஆ
ஐயா,
பல்லால பல்லால வாரணும்.
கையால வரக்கூடாது அந்த சாணிய, அதனால பள்ளியாளு
நகம் தேஞ்சிடுமா. ஆ அவத அவதாரம் எடுத்துட்டார்.
ஏண்டா தம்பி, அவன் எடுத்தா தாண்டா.
ஆ சாமி, நீ தான் பொண்டாட்டி மேல ஆசைப்பட்டு
எந்த தானே
ஆ என்ன வேலை?
உடனே திரும்ப வேலை என் பொண்டாட்டியோட உள்பாவாடை நீ துவைக்கணும்.
நாடகத்தை முடிச்சுட்டு வெடிக்காலம் போகிறேன்னு என்ன வேலை தான் வீட்டில் செய்கிறேன்.
அவன் தான் செய்துக்கிறான்.
அவங்க துணி தான் நான் துவைக்கிறேன். ஏன் ஏன் இதில் என்ன ஆச்சுங்க?
அசிங்கமா இல்லை?
இது மாதிரி இருந்தால் துவைக்க தேவையில்ல, அவங்க போய் துவைச்சிக்குவாங்க. இப்படி இருக்கிற உடம்புக்கு முழு குனிஞ்சா முடியாது, நம்ம தானே துவைச்சி கொடுக்கணும்.
போடுவோம்.
அப்புறம் எதுக்கு தான் எதுக்கு தான் இந்த பொண்டாட்டி கட்டுறது?
நான் ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபாய் இடத்துல பேசுவோம்.
ஆ
ஏய், கொண்டு வாடா மோடிய.
எடுத்தாண்டா.
ஏய் ஆபேல்,
ஏய் ஆரே,
பேரன்பு கொண்ட பெரியோர்களே, இவ்வளவு நேரம் பார்த்தது வேறு, இப்ப பார்க்க போவது வேறு. இப்பொழுது மோடி காட்சி வரப்போகின்றது. அந்த மோடி காட்சி சிறப்பாக இருக்கும். அனைவரும் பார்க்கணும். தூங்குறவங்களாம் எழுப்பிடுங்க. ஆனால் குறிப்பாக ஒன்று, எனக்காக நீங்கள் என்ன செய்யணும் தெரியுமா?
என்னடா சட்டியில் வந்துருது?
இந்த கண்டன் கார்கோடனுக்காக கையை யாரும் கட்டாதீங்க. கையை கட்டாதீங்களா? கையை கட்டினா மந்திரம் கட்டி விட்டுடுவோம், அவன் எடுத்துடுவான். அதனால யாருமே கையை கட்டாதீங்க சொல்லிட்டேன்.
ஏங்க
மந்திரத்தை விட்டுடுவேன்.
ஏங்க எட்டான்ட்டா நீ போயிட்டு குளிச்சுட்டு வந்துடுங்களா?
எது
ஏய்
அறிவு கட்டணா? ஏய்
இந்த தீபாவளி குளிச்சுன்னா வர தீபாவளி தான் குளிப்பேன்.
ஏய், முந்தி முதலாக
ஆ
ஆ வாயாடியா எழுப்பு, வாயா எழுப்பு.
முதல் மோடி என்ன தெரியுமா?
வீட்டுக்கு போகிறவங்கள விட்டுருங்க, தூங்குறவங்கள எழுப்புங்க.
இதுதான் கனிமோடி.
வீட்டுக்கு போகிறவங்கள விட்டுருங்க, தூங்குறவங்க மட்டும் எழுப்புங்க.
கனிமோடி என்றால் என்ன தெரியுமா?
என்ன
உலக எத்தனையோ பழம் இருக்குது, அது அனிமல் கனி கிளி கொத்தும்.
இருக்கு? ஆ
ஆனால் எதுவுமே கனிக்காத கனி இது ஒண்ணுதான்.
ஆ ஆ ஆ
எலுமிச்சங்கனி ராஜகனி என்று பெயர். இது ஆயிரம் செப்பூசியல் நாட்டி வைத்திருக்கின்றேன்.
ஆ ஆ ஆ
அவன் வாயால் எடுக்கணும். எடுக்கும் போது ஊசியால் குத்தி வாயை கிழித்து ரத்தம் கொட்டி இதெல்லாம் சிரிக்க போறாங்க.
பெரிய மூளை
ஓம் ரீம் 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 ஓம் மங்காத்தா சிங்காத்தா
ஜாகிரதை.
மங்காத்தா கிங்காத்தா
ஏய் மங்காத்தா இல்லடா, அது மந்திரம்டா, மங்காத்தா கிடையாது.
ஓ மங்காத்தான்னு மந்திரமா?
ஆ
காட்டுங்க.
வைத்திருக்கின்ற மோடி கனிமோடி. இந்த கனிமோடியிலே ஆயிரம் செப்பூசி நாட்டு வைத்திருக்கிறீர்கள். இதை என் கையால் எடுக்கக்கூடாது, என் வாயால் எடுக்க வேண்டும். அதானே ஆகட்டும்.
ஆமா.
எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் முதல் முதலாக விநாயகர் பெருமான் வணங்கிவிட்டு அந்த காரியத்தை செய்ய வேண்டும்.
எப்படியும் எப்படியும் நாங்க பண்ணி மேய்ப்போம்.
ஏய்
மேய்ப்போமா?
ஆகட்டும். ஆண்டவா, சுழி போட்டு செயலதிவும் தொடங்கி, சுழி போட்டு செயலதிவும் தொடங்கி, அவன் துணையாலே சுகமாக விலகும், அவன் துணையாலே சுகமாக விலகும். பிள்ளையா சுழி போட்டு செயலதிவும் தொடங்கி, அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே.
அழியாத பெருஞ்செல்வம் அவனே, பிள்ளையார் கூத்தனின் மகனே. அவன் அருளின்றி எவ்வாறு நடக்கும்? பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் தீர்த்து வைக்கும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் தீர்த்து வைக்கும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு. வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவன் கைப்பிடிக்க நினைத்தான். வழியின்றி வேலன் அவன் திகைத்தான், குறவள்ளி அவன் கைப்பிடிக்க நினைத்து மறுகணத்திலே மகிழ்ச்சியோடு திகைத்தார். பிள்ளையார் சுழி போட்டு செயலதுவும் தொடங்கு.
ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஆதி பராசக்தி ஓம் சக்தி ஓம். கருமாரி ஓடிவா திருமூடி ஓடிவா, கருமாரி ஓடிவா திருமூடி ஓடிவா. ஓம் சக்தி ஓம் ஆ
ஏய் குட்டி சாத்தான், வாடா அறிவு கெட்டவன.
என்ன யா யா
ஏண்டா இங்க என்ன நடக்குதுங்க?
என்ன என்ன குட்டி சோத்தானுக்கு தீனி போட்டிருந்தேன், பட்டினியா கிடக்குதே.
ஏண்டா டேய், முதல் மோடி கனி மோடியை எடுத்துட்டான்டா.
என்னது எடுத்துட்டானா?
ஆமாண்டா. டேய்
எவ்வளோ பேர் வந்தானுங்க, மூடி எடுக்கிறேன்னு சொன்னானுங்க. எடுத்தவங்களாம் பார்த்தியா வெறும் எலும்பு கூட கிடக்குறானுங்க.
உண்மை.
ஆ இவன் மட்டும் எப்படி எடுத்தான்?
ஏய் ஏய் ஏய், இது வந்து முதல் முதல்ல வச்சோம்.
ஆ
அது என்ன, அது
அடடே, சோதனை பண்ணுறோம்.
சோதனை ஓட்டம். இது ஏழரை கோடி மந்திரண்டா.
ஆ
இது என்னடா இது?
அதில் ஒன்று இது. ஏ தோ எடுத்துன்னு வந்துட்டேங்க.
கொண்டு வா அடுத்த மோடியை.
இந்தா முட்டை முட்டை மூடிங்க.
ஏய் பொதுமக்களே, இதை பார், இதுதான் கோழி முட்டை. முட்டைன்னு தான் நினைப்பாங்க, அப்படி கிடையாது.
ஆமாம். ஆ
இதுதான் கருவை அழிக்கக்கூடிய சக்தி இருக்கின்றது.
எப்படிங்க?
பொதுவா சொல்லுவாங்க, ஒரு ஒரு வீட்டுல திருடு போயிட்டு, ஏய் ஐநா கோயிலில் போய் குதிரை காலில் முட்டை புதைக்க போறான்னு.
என்ன திருடு போடுது? ஆ ஓ, எடுத்து எடுத்தாந்து வச்சிருவான்.
ஏன் சொல்றாங்க?
ஏன்?
இது அந்த அளவு மகிமை உண்டு. அது மாதிரி செய்தால் அது திருடனும் கண்டிப்பா செத்தே போடுவான்.
ஓஹோ. ஆ ஆ
அதுபோல் இதில் இரண்டு கரு இருக்கின்றது.
வெள்ளைக்கருவு மஞ்சள் கருவு ஆ உண்டாகும்.
இரண்டும் சேர்ந்தால் ஒரு உயிர் உருவாகும். இல்லை என்றால்
ஆ ஊழ முட்டை தான்.
இந்த கருவை வைத்து அவன் கருவை அறுக்க போகிறேன் நான்.
ஆ அது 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 நல்லா சாமியை நோண்டின்னு வை.
டேய், அடடே, சாமியை வேண்டிக் கொண்டு வை.
சாமியை வேண்டிக்கணும். அங்கே பாரு அவிக்கிறாரு பாரு.
ஓம் கலகலா ஜிலி ஜிலி குலு குலு ஓம்
டேய், கலகலா சிலு சிலு குளு குளு.
ஓ, அந்த ஆண்டாளை காட்டினவொடனே
மகமாய் ஓம் மகமாய் ஓம் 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 கிரி கிரி கிரி.
என்ன கிரிகிரின்னு?
டேய், கிரி கிரி என்றால் பக்கிரி கிரி கிரி.
ஓ, பகிரி பார்த்தாரா?
எந்த பாக்கெட் பார்த்து இருந்தது?
இங்க
ஏய், எனக்கு சொல்றா, எனக்கு சொல்றா.
ஏய், எனக்கு சொல்றாங்க. இது எப்படி எடுக்கணும் ஐயா? அதை
இத கையால எடுக்கக்கூடாது, உன்னுடைய வாயால தான் எடுக்கணும்.
வைத்திருக்கின்ற மோடி கருமோடி கனிமோடி.
கருமொழி முதல்ல வச்சது கனிமொழி. ஆ
கருமோடி என்றால் ஒரு முட்டை, அதில் இரண்டு கரு இருக்கும்.
ஆமா. ஆ ஆ இருக்குதா?
வெள்ளை கரு ஒன்று, மஞ்சள் கரு ஒன்று.
ஆ ஆ
அந்த இரண்டு கருவும் ஒன்றாக சேர்ந்தால்தான் ஒரு உயிரானது உற்பத்தமாகும்.
ஆ உண்மைதான்.
ஒரு பத்து மாதம் ஒரு தாயார் குழந்தை பிறக்கிறது என்றால் அது கரு சுமந்தாதான் குழந்தை பிறக்க முடியும்.
ஆ ஆ உண்மைதான்.
அப்படி இரண்டு கருவும் ஒன்றாக சேரவில்லை என்றால் நல்லா இருக்கிற முட்டை பூ முட்டை ஆகிடும்.
மூலமுட்டை. ஆ
அதே போல்தான் இந்த கருமோடியை நிச்சயமாக நான் எடுக்கின்றேன்.
நாங்கள் கையால் வச்சதை நீ உன்னுடைய வாயால் எடுக்கணும்.
ஓ, நீ கையால வச்ச மோடிய ஆகட்டும், எடுக்கின்றேன்.
வாயால் பார்ப்போம்.
ஓ நமச்சிவாய் சம்போ மகாதேவா, தென்னாருடைய சிவனையே போற்றி, என்னுடைய சிவனையே போற்றி, எட்டாதவன் அருளே போற்றி, காணிக்கையாக வந்தே மாமணி ஒளியே போற்றி, மாமணி ஒளியே போற்றி போற்றி. ஓம் நமச்சிவாயம் சம்போ மகாதேவா. நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. நாகர்முடி மேல் இருக்கும் நல்ல பாம்பே உனக்கு நல்ல பெயர் வைத்தது யார் சொல்லு பாம்பே. ஆதி சிவன் தலையமர்ந்து ஆனவமா, ஆதி சிவன் தலையமர்ந்து ஆனவமாவன் அங்கமெங்கு விளையாடும் தைரியமா.
ஏய் குட்டி சாத்தா,
அடா பண்ணி மேய்க்க போலாம் ஐயா, நம்மதான் பண்ணி மேய்க்க போலாம் ஐயா.
ஏய் ஏய் ஏய்,
காலு கூட போகுதையா, காலையில கால் விடுறே வாங்க. யாருடா
என்ன
அட முட்டை வச்ச பொட்டை,
யாரா பண்ணி வைக்க?
நாங்க இல்ல, அது கோழி தான் வச்சு இது பொட்டை.
பொட்டை எத்தனை வச்சு பொட்டை, எந்த பொட்டை அது?
என்ன எட்டாந்து கொடுத்தது இந்த பொட்டை.
ஏய் அதுக்காரா அது சொல்றவங்க தான் சொல்லுவாங்க, நாம சொல்லக்கூடாது.
ஆ ஆமா, ஆ தவறு.
ஏய் ஏழரை கோடி மந்திரம் எப்படிதான் ஏற்றான் அவன்?
அவன் வாயால தான் எடுத்தான்.
ஏதோ ஒரு சக்தி இருக்கின்றது.
ஆ ஆமா, என்ன?
குறி சொன்ன கொளுத்து சொன்னது போல். காரணம் என்ன தெரியுமா? இந்த பாப்பா கையை கட்டிருந்துச்சு.
ஓ வாயாடியா
நான் கையை கட்ட வேணான்னு தானே சொன்னேன் நான். நீ கையை கட்டினா அவன் மாதிரி எடுத்துட்டான்.
வாயாடியா வாயாடியா கை கடிச்சு.
கையை கட்டாதீங்க, கையை கட்டாத, கையை போல.
ஏய், இதுக்கப்புறம் முட்டை வந்த பருப்பு முட்டை போட்டுக்கலாம்.
இப்படி பண்ணலாமா நீ? ஒன்னா தானே அவன் எடுத்தான்.
ஐயா ஐயா,
ஏய் இதை விடு, கொண்டு வர அடுத்த மோடியை
களி மோடி எடுத்தான், கரு மோடி எடுத்தான், இன்னும் எக்கச்சக்கமான மோடி இருக்கு.
சோதனை மாட்டான். ஏய் இதான் முக்கியமான மோடியே.